ஐயப்ப கோவிலின் 18 படிகளின் சிறப்புகள் பற்றி யாருக்கும் தெரியாத தகவல்கள். முதலாவதாக 5 படிகள். இவை பஞ்சபூதங்கள். மனிதன் மண்ணாலும் நீராலும் தீயாலும் காற்றாலும் ஆகாயத்தாலும் ஆனவன். இந்த 5 இயற்கைகளையும் கட்டுப்படுத்த முடியாதவனுக்கு ஐயப்பனை அடைய முடியாது என்பது பொருள். அடுத்த 5 படிகள் பஞ்சேந்திரியங்கள், அதாவது கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல். இவை அனைத்தையும் கட்டுப்படுத்துவதுதான் உண்மையான தவம். எந்த பயணத்திலும் இந்த 5ஐ ஜெயித்தால் மட்டுமே அவன் மனம் தானாகவே உயர்வடையும் என்பது ஐதீகம். கடைசி 8 படிகள் அஷ்டராகங்கள். மனிதன் வீழ்ச்சிக்கு காரணமான 8 இருட்டுகள். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், ராகம், தேசம். இந்த 8 விரிசல்களை கடந்து ஐயப்பனை தேடி போவதுதான் உண்மையான யாத்ரீகன். 18 படிகளின் முன் நின்ற அனைவரும் அதன் தத்துவத்தை உணர்ந்தவர்கள். bhakthi alai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.